ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விஷ்ணுபதி புண்ணியகாலம் பற்றி நாம் பார்க்கலாம். இதை பற்றி நான் சில பதிவுகள் கூட போட்டுள்ளேன். விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பது விஷ்ணுவுக்கே உரித்தான ஒரு தினம், மிகவும் மங்களகரமான ஒரு தினம். இது வருஷத்தில் ஒரு நாலு முறை வரும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களில் முதல் நாள் ஒன்றாம் தேதி வருவது விஷ்ணுபதி புண்ணியகாலம். இந்த வருடம் இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பது மிகவும் விசேஷமாக அமைந்துள்ளது. எப்படி எனில், ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பதினேழாம் தேதி. அது மட்டுமல்ல, ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்து வந்துள்ளது. கண்ணன் அவதரித்த அந்த ரோஹிணி நட்சத்திரம் கண்ணனுக்கே உரிய ஒரு நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். அந்த தினமும் சேர்ந்து வந்துள்ளது. ஆகபடியால் மிகவும் விசேஷமாக ஒரு புண்ணிய தினம். அன்றைய தினம் விஷ்ணுவை வணங்க வேண்டும். பெருமாள் கோயில்களுக்கு சென்று அந்த பகவானை வழிபடுவது என்பது நமக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அந்த விஷ்ணுவை வணங்கு வணங்குவதால் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை என்பது பொதுவாக நாலு வரும். ஆனால் இந்த தடவை இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் வந்துள்ள வந்துள்ளன என்பது மிகவும் சிறப்பு. அது முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமை அமைந்துள்ளது. ஆவணி மாதம் என்றாலே அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வழிபாடு மிகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆவணி மாதம் சூரியனை வழிபட வேண்டும். ஏனென்றால் அந்த ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசம் செய்வார். அந்த மாதம் முழுவதும் சிம்ம ராசியில் இருப்பார். சிம்ம ராசி தான் அந்த சூரியனின் ஆட்சி வீடு. அது மட்டுமல்ல, சூரியனுக்கு மிகுந்த பலமுடைய ஒரு வீடு. ஆக அன்றைய தினம் நாம் அந்த சூரியனை வழிபட்டால் மிகுந்த பலன்கள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை சிக்ஸ் டு செவன் சூரிய ஓரை, அந்த நேரத்தில் வழிபடுவது நல்ல பலன்கள் உண்டு. அதற்காக அந்த நேரம் தவறிவிட்டால் வணங்கக்கூடாதா என்று இல்லை. எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் அந்த சூரிய பகவானை வணங்கலாம். இந்த சூரிய பகவானை வணங்குவதால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அதை பற்றி ஒரு சின்ன கதை மூலம் பார்த்துடலாம். அதாவது, இந்த சத்ராஜித்னு ஒரு மன்னன் இருந்தார். அவர் யார் என்றால் சூரிய உபாசகர். எப்போதும் அந்த பகவான் சூரியனை வணங்கி கொண்டே இருப்பார். ஒரு நாள் கூட வணங்க தவற மாட்டார். தினமும் சூரியனை வணங்கி ஆக வேண்டும். அதன் பிறகுதான் அவர் அன்றாட அலுவல்கள் செய்வார். அது அவர்கள் வழக்கம்.
அந்த சூரிய பகவான் அவருடைய வழிபாட்டிற்கு மகிழ்ந்து என்ன செய்தார் என்றால், அவருக்கு சியமந்தக மணி என்று ஒரு மணியை பரிசாக கொடுக்கிறார். அதில் என்ன விசேஷம் அப்படி சியமந்தக மணியில் என்றால், அதாவது அது தினம் எட்டு பாரம் தங்கம் கொடுக்கக்கூடியது. அது மட்டுமில்ல, உயர்ந்த நவரத்தினங்களை உடையது, விலை உயர்ந்த நவரத்தினங்களை உடையது. அந்த மணி சூரிய பகவான் சத்ராஜித் மன்னனுக்கு கொடுக்கிறார். அதை அவன் கழுத்தில் அணிந்து கொண்டு செல்லும் போது அவர் சத்ராஜித் மன்னன் வருவதை பார்த்தாலே சூரியன் வருவது போல் மிகுந்த பிரகாசமாக இருந்தது என்று பாகவதத்தில் வரும். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த மணிக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அந்த மணி இருக்கும் இடத்தில் என்னென்ன நடக்காது என்றால் துர்பிக்ஷம், அதாவது துர்பிக்ஷம் நடக்காது, மரணம் நடக்காது, வியாதிகள் வராது, மிக ஆரோக்கியமாக இருப்பார்கள், மிகுந்த செல்வம் இருக்கும். இது போன்றெல்லாம் அந்த ச மணிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மணியை சூரிய பகவான் சத்ராஜித் மன்னனுக்கு வழங்கினார். எதற்காக? அவருடைய வழிபாட்டிற்கு ம மகிழ்ந்து வணங்கினார். ஆகவே சூரிய வழிபாடு செய்வது என்பது நமக்கு சகல நன்மைகள் கொடுக்கும். முதலில் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தாலே போதும், நாம் எல்லாவற்றையும் சாதிக்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதே பழமொழியாக இருக்கிறது. ஆகவே அந்த சூரிய வழிபாடு அந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை செய்வது நல்லது. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, எப்போதும் ஒரு ரெண்டு நிமிடம் அந்த சூரியனை வணங்குவது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மங்களானி பவந்து.